உங்களுக்கு காட்டுறேன், கொஞ்சமா பாருங்க. நாங்க இரவு எங்கட நானும் ஐசனாவும் வாப்பா வர நாங்க நானும் உம்மாவும் ஐசன் அண்ணாவும் வாப்பாவும் போய் பார்த்தா அழகான ஒரு கடை ஒன்று இருந்துச்சு. அங்கே எனக்கு ஒரு பொம்மை, எனக்கு ஒரு கலர்ஸ் புக் ஒன்று வாங்கி, ஐசன் அண்ணாக்கு ஒரு டாக், ரெண்டு டாக் ஒன்று வாங்கி வர ஆயிட்டு. இப்போ நான் இந்த பொம்மையை எடுத்துன்னு வந்து காட்டுறேன். இன்னைக்கு நாங்கள் வாங்கின பொம்மை. இன்னைக்கு ஷூ இருக்கு, பேக் இருக்கு, மர சீப்பெல்லாம் இருக்கு, பூலும் இருக்கு. அது கண்ணெல்லாம் அழகா இருக்கு, வாயில எல்லாம் அழகா இருக்கு, சட்டை அழகா இருக்கு, ஷூ அழகா இருக்கு. நான் இதான் இந்த பொம்மை. ஓகே, நாங்கள் போன இடத்துல இணைக்கிறதான் பொம்மை. நான் எனக்கு பிடிச்ச பொம்மை பிங்க் கலர் ஒன்று வாங்கினேன். இப்போ நான் அதுலேருந்து கொள்ள சாமான் உங்களுக்கு காட்டுறேன், அதை பாருங்க. நீங்க நினைக்கிறதான் மேசை, சரியா? நினைக்கிறது நான் காட்டினேன் அந்த வீடியோவில், அதான் நினைக்கிற பொம்மை. இன்னைக்கு சீப்பும் இல்லை பேக்கும் சீப்பும் வந்துச்சு. நினைக்கிறது சேர் வந்துச்சு. உங்கள்கிட்ட தான் அந்த அந்த விளையாட்டு சாமான் வந்துச்சு. தரப்படும். உங்களை கொண்ட சாமானை வைக்கலாம். ஆனா உங்களுக்கு இந்த பேக்கை வச்சு காட்டியா? பாருங்க. மூடி காட்டியா? மூடிட்டேன். இன்னைக்கு மேசை பொம்மை, இது ஒரு இதுக்குள்ள ஒரு பூ சாமான் வந்து, இதுக்குள்ள பூ சாமான் வந்து, இது சேர் மூணே மூணு வந்து நினைக்கிறதும் இதுலையும் நினைக்கிறதும் வந்து திறந்தா கை நோகும். போட்டு பார்ப்போம். முடிய வாருவோம். இன்னும் ஒரு வீடியோல சந்திப்போம். பாய்.